அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் திருகோணமலையினுடைய குறித்த பகுதியில் புத்த சிலை விவகாரம் மிகவும் ஒரு பூதாகாரமான விடயமாக இலங்கையிலும் சரி உலக நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக பாராளுமன்றத்திற்கும் பல தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பின நிலையில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய கேள்விகள் மக்கள் மனதில் பல்வேறுபட்ட இடத்தை பிடித்து வருகிறது. அவர் சம்பந்தமாக பல்வேறு விமர்சனங்கள் இருந்த போதிலும் அவற்றையெல்லாம் மூடி மறைக்கக்கூடிய அளவில் தமிழர்களுக்காக குரல் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவராக அர்ச்சுனா ராமநாதன் தமிழ் மக்கள் மத்தியில் இடம் பிடித்திருக்கின்றார். இவையெல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த சிலை விவகாரத்தில் நடந்த விடயம்தான் என்ன, அது சம்பந்தமாக திருகோணமலையை சார்ந்த சமூக செயற்பாட்டாளர்களின் கருத்துக்கள் என்ன, அது சம்பந்தமாக அது அரசாங்கம் மேற்கொண்ட செயற்பாடுகள் என்ன என்பது தொடர்பாக முழு தொகுப்பாக இந்த காணொலி அமையப் போகிறது. தொடர்ந்து காணொலிகளோடு இணைந்திருங்கள்.
நாட்டில் இன மத ஒற்றுமை என்ற நிலையில் பேசப்பட்டாலும் இனவாதத்தை தூண்டிவிட்டு நாட்டை நாசமாக்குவதற்கு துணை போகும் நிலை அரங்கேறுவதை தவிர்க்க முடியாததாக காணப்படுகிறது. திருகோணமலை டச்பே கடற்கரை பகுதியில் அண்மையில் சட்டவிரோதமாக புத்த சிலை வைக்கப்பட்ட விவகாரம் பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. கரையோர பாதுகாப்பு திணைக்களம் இதனை நிறுத்திய போதும் இரவோடு இரவாக பௌத்த துறவிகள் இணைந்து குறித்த பகுதிக்குள் புத்த சிலையை வைத்ததால் பெரும் பதற்ற நிலை அங்கு உருவானது. திருகோணமலை துறைமுக போலீசாரால் இது இடைநிறுத்தப்பட்ட நிலையில் புத்த சிலை எடுத்துச் செல்லப்பட்டது. மறுநாள் மீண்டும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா நாடாளுமன்றத்தில் இவ்வாறு தெரிவித்திருந்தார். பாதுகாப்பு காரணம் கருதியே புத்த சிலை அகற்றப்பட்டது, அது மீண்டும் வைக்கப்படும் என்றும் கூறியிருந்தார். மீண்டும் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று போலீசாரின் பாதுகாப்புடன் அதே இடத்தில் சிலை வைக்கப்பட்டது. சட்டத்தை மீறிய வகையில் இவ்வாறாக தமிழர் தாயகங்களில் சிலை வைப்பு விவகாரம் என்பது சாதாரணமாக நிகழ்கிறது. இது பற்றி தமிழ் கட்சிகளை சேர்ந்த பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பலரும் பல கருத்துக்களை கூறியிருந்தார்கள். இவ்வாறான நிலையில் பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட ஞானசார தேரர் திருகோணமலைக்கு விஜயம் மேற்கொண்டு இனவாத கருத்துக்களை கூறியிருந்தார். நாட்டில் இனவாதமற்ற நிலை ஒழிக்கப்படும் என்று ஜனாதிபதி ஆரம்பத்தில் தொட்டே கூறி வந்தார். ஆனால் வடகிழக்கு தமிழர்களின் தனியார் காணிகள் அபகரிப்பு புனித பூமி என்ற பெயர்வையில் அபகரிக்கப்படுகிறது. குறித்த திருகோணமலை சிலை விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதி பாராளுமன்றத்திலும் உரையாற்றியிருந்தார்.
நாட்டில் இனவாதத்தை தோற்றுவிக்க யாராவது முயற்சி செய்தால் அதற்கு எதிராக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதாகவும் கூறியிருந்தார். சட்டவிரோதமாக திருகோணமலை மாநகர சபைக்கு சொந்தமானதும் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்துக்குட்பட்ட பகுதிக்குள் புத்த சிலையை மேற்கொண்ட போதும் இச்சம்பவம் மேலும் வலுவடைய தொடங்கியது. இவ்வாறான நிலையில் இச்சம்பவங்கள் பற்றி பலரும் பல கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். இது குறித்து திருகோணமலையைச் சேர்ந்த அரசியல் ஆய்வாளரான ஏ ஜதீன் சிரா கூறுகையில், வடக்கு கிழக்கில் புத்த சிலை விவகாரம் புதிய விடயமல்ல. தமிழர் தேசிய இனப்பிரச்சினை கூர்மையடைய தொடங்கிய காலத்திலிருந்து இந்த பிரச்சனையும் தொடர்கிறது. இவ்வாறான பின்புலத்தில் தான் திருகோணமலை கடற்கரைக்கு அருகாமையில் நிறுவப்பட்டுள்ள புத்த சிலை விவகாரத்தையும் நோக்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இனவாதமற்ற ஆட்சி ஒன்றை முன்னெடுப்பதாக கூறி வரும் நிலையில் தான் புத்த சிலை விவகாரம் அதன் கவனத்தை பெற்று வருகிறது. அரசாங்கம் ஆரம்பத்தில் இந்த விடயத்தை சட்டத்தின் அடிப்படையிலேயே கையாண்டிருந்தது. புத்த சிலையை அகற்றுமாறு உத்தரவிடப்பட்டிருந்தது. ஆனால் தென்னிலங்கையில் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஓரணியில் நின்று இனவாத அரசியலுக்குள் புத்துயிர் அளிப்பதற்காக பிரச்சாரங்களை முன்னெடுத்த போதும் அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டது. என்னை பொறுத்தவரையில் இந்த விடயத்தில் சஜித் பிரேமதாசாவின் இனவாத போக்குத்தான் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் முக்கியமானது. தன்னை சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாளராக போன்று காண்பித்துக் கொள்ளும் பிரேமதாச இனவாத ஓட்டப்பந்தயங்களில் தான் தான் முதலாவது என்பதை போன்றே நடந்து கொண்டிருக்கிறார். ஒப்பீட்டு அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சில விடயங்களில் முன்னேற்றகரமாக இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் அதற்காக அவர்கள் ஒரே பாய்ச்சலில் சிங்கள பௌத்த தேசியவாத கட்டமைப்பிலிருந்து வெளியே வந்து விடுவார்கள் என்று எண்ணினால் அதுவும் தவறானது. புத்தர் சிலை விடயத்தில் இதுவரையில் எத்தனையோ எதிர்பார்ப்புகள் காண்பிக்கப்பட்ட போதிலும் கூட அதனால் எவ்வித நன்மையும் ஏற்படவில்லை. உண்மையில் தமிழ் எதிர்ப்புகள் இறுதியில் சிங்கள பௌத்த கட்டமைப்புகளை மேலும் பலப்படுத்தவே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் தமிழர்கள் தங்களின் ஆற்றல்கள் அறிந்தும் சத்தம் போட வேண்டும். இதனை கண்டும் காணாமல் விடுவதுதான் புத்திசாலித்தனமானது. ஏனெனில் நீங்கள் எதிர்த்தால் இன்னும் தீவிரமாக பௌத்தமயமாக்கல் நிகழ்வதாகனான வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. இந்த விடயத்தில் தென்னிலங்கை கட்சிகள் அனைத்தும் ஓரணியில் தான் நிற்கும். இதேவேளை இந்த விடயத்தில் இந்தியாவின் ஆதரவோ அல்லது மேற்குலக நாடுகளின் ஆதரவோ தமிழரின் பக்கம் இருக்காது. அவர்களை பொறுத்தவரை இதை ஒரு உள்ளடக்கமான விடயமாகவே நோக்குவார். எனவே தமிழ் மக்கள் ஒப்பீட்டு அடிப்படையில் தான் விடயங்களை நோக்க வேண்டும். இதனை குறைந்தளவும் பிசாசுத்தன்மை என்றும் கூறுவதுண்டு.
அனைத்து கட்சிகளுமே பிரச்சனைகளுக்குரியதுதான். ஆனால் ஒப்பீட்டடிப்படையில் இன்றைய சூழலில் யார் பொருத்தமான ஆட்சியாளர் என்பதை உற்று நோக்கப்பட வேண்டும். அப்படி பார்த்தால் திருகோணமலை புத்த சிலை விவகாரத்தை முன்வைத்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தொடர்பில் கருப்பு வெள்ளையான விடயங்களை நோக்கக்கூடாது எனவும் மேலும் தெரிவித்திருந்தார். இச்சம்பவம் பற்றி திருகோணமலையைச் சேர்ந்த சிவில் சமூக செயற்பாட்டாளர் கு செந்தூரன் தெரிவிக்கையில், திருகோணமலையில் நடைபெறும் அசம்பாவிதங்கள் பல தரப்புகளால் திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்டது. கடலோர பிரதேசங்களில் இடம்பெற்ற கட்டுமானங்களை அகற்றக் கோரிய இடத்தில் தற்போது அடுத்த கட்டுமானம் பிக்குமாரால் அடாத்தரமாக புத்த சிலை வைக்க முற்படுகின்றார்கள். அதன் அடிப்படையில் மக்களாலும் அரசியல்வாதிகளாலும் பல அழுத்தங்களை கொடுத்த பிறகு இரவு பாதுகாப்பு படையினரால் அகற்றப்பட்டது. இப்போது மாற்றீடான அழுத்தங்களை மேற்கொண்டு நாடாளுமன்றத்தில் அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியது புத்த சிலையின் பாதுகாப்பு கருதியே அகற்றப்பட்டது, மீண்டும் அதே இடத்தில் சிலை வைப்போம் என்றும் தெரிவிக்கப்பட்டது. புத்த சிலை வைப்பது திருகோணமலைக்கு புதிய விடயம் அல்ல. எத்தனை ஆயிரம் புத்தர்கள் வைத்து ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று புதைத்து அடாத்தான இடங்களை பிடிக்கும் செயலாகவே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போதும் புதிய அரசாங்கம் எமக்கு தீர்வு தரப்போகின்ற அரசாங்கம் அல்லது மிக பெரும் பெரும்பான்மையுடன் இனவழிப்புக்கு எதிரான அரசாங்கம் என்று சொல்லப்படுகின்ற அனுர அரசாங்கம் கூட மகாநாயக்க தேர்தல்களிலும் அல்லது சிங்கள பௌத்த பேரினவாதிகளும் கெடுபிடியாகவே இருக்கிறார்கள் என்பதை தற்போதைய நிகழ்வுகள் காட்டுகிறது. ஆகவே எந்த தமிழர்களுமே இந்த சிங்கள அரசாங்கங்களை நம்புவதற்கு தயாராக இல்லை. முதலில் வலியுறுத்தியது போல எந்த மக்கள் அல்லது எந்த ஊடகங்கள், வெளிநாட்டு அமைப்புகள், சிங்கள டயஸ்பேராக்கள் கோட்டபாய ராஜபக்சாவை ஜனாதிபதியாக ஆக்கினார்களோ அதே அவர்கள் ஜேவிபி எனும் அரசாங்கத்தை அதே முகத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் நாட்டின் ஜனாதிபதியாக்கியுள்ளார்கள். அரசாங்கம் மாறுகின்ற, கட்சிகள் மாறுகின்றன. ஆனால் காட்சிகள் மட்டும் தமிழர்களுக்கு எதிராகவும் அல்லது தமிழ் தேசியத்துக்கு எதிராகவும் தமிழின மக்களுக்கு நியாயம் கொடுக்க முடியாத அரசாங்கமாக இன்று வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது என்று கூறினார். இது இவ்வாறு இருக்க திருகோணமலையில் மூவின சமூகங்களும் ஒற்றுமையுடன் வாழவும் சமூக நல்லிணக்கத்தை மேம்படுத்தவும் அனுரகுமார அரசாங்கம் வழி சமைக்க வேண்டும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பாகவும் காணப்படுகிறது.